கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நம்முடைய மனசாட்சியை ஒருபோதும் சேதப்படுத்தவே கூடாது. மனசாட்சி ஒருபோதும் மாசடையவே கூடாது. மனசாட்சியிலே கேடான அழுக்குகள் சேராதபடி பாதுகாப்போம். கர்த்தருடைய பரவசத்தை பெற்றுக் கொள்ளுவோம். ஒன்று தீமோத்தேயு ஒன்று பத்தொன்பதில் நல்மனசாட்சியை சிலர் தள்ளிவிட்டு விசுவாசமாகிய கப்பலை சேதப்படுத்தினார்கள். அன்புக்குரியவர்களே, தீமோத்தேயுவுக்கு பவுல் எழுதும் போது இந்த வசனத்தில் ரெண்டு குற்றச்சாட்டுகளை வைக்கின்றார். ஒன்று, அவர்கள் நல்மனசாட்சியை தள்ளிவிட்டார், துர்மனசாட்சியை உருவாக்கி கொண்டார். மனசாட்சியிலே அநேக முறை தேவனுடைய ஏவுதல் இருந்தும் அதை அவர்கள் அசட்டை பண்ணிவிட்டார். அது பாவம், தேவனுக்கு விரோதமான துரோகம். இரண்டாவது சொல்ற, விசுவாசமாகிய கப்பலை சேதப்படுத்தி விட்டார். அநேகருடைய வாழ்க்கையிலே நிலைக்குலைய காரணம் என்ன? தோல்வி மேல் தோல்வியை தழுவ காரணம் என்ன? நஷ்டங்களும் கஷ்டங்களும் அவர்களை உடைத்து சுக்கு நூறாக்க காரணம் என்ன? ஒன்று, மனசாட்சி தெளிவாக இல்லை. ரெண்டு, விசுவாசமாகிய கப்பலை சேதப்படுத்தி விடுகிறார்கள். இந்த காலை வேளையிலே ஒருவேளை நம்முடைய மனசாட்சியிலே அழுக்குகள் இருக்குமானால் அகற்றி விடுவோம். விசுவாச கப்பல் சேதமாகி இருக்குமானால் அதை சரிப்படுத்துவோம். விசுவாசம் சரியா இருந்தாதான் கப்பல் சேர வேண்டிய துறைமுகத்திலே பத்திரமாய் சேரும், கரை சேரும் என்று திரும்ப திரும்ப சொல்லுகிறார். விசுவாச கப்பலை சேதப்படுத்த வேண்டாம். மறுபடியும் விசுவாசத்தை துவக்குகிறவரும் விசுவாசத்தை முடிக்கிறவருமாயிருக்கிற நம்முடைய ஆண்டவரை நோக்கி நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தில் பொறுமையா போவோம். நிச்சயமா இப்பொழுதே உடைந்து போன விசுவாசம், சேதமான விசுவாசம், சேதமான மனசாட்சி, மோசமான மனசாட்சி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் மறுபடியும் புதுப்பிக்கப்படுகிறது. புதுப்பிக்கப்பட்ட மனசாட்சியோட, புதுப்பிக்கப்பட்ட விசுவாசத்தோட, இயேசு ரத்தம் தெளிக்கப்பட்ட சூழ்நிலையில் நீங்கள் கர்த்தருக்காக எழும்பி பிரகாசிக்கிறீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க ஆரம்பிக்கிறார். அல்லேலூயா. ஜெபிப்போம். எங்கள் பரலோக பிதாவே, இந்த வேளையிலும் கூட எல்லா துர்மனசாட்சியும் நீங்கிக் கொண்டிருக்கிறது. எல்லா விசுவாச சேதங்களும் நீங்கிக் கொண்டிருக்கிறது. மறுபடியும் விசுவாசம் எழும்புகிறது. மனசாட்சியில் ஒரு பெரிய பரிசுத்தம், தூய்மை உண்டாகிறது. இயேசுவின் நாமத்தில் ஆமென்.